ஓம் வாராகி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்துரமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் வேதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜனி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதிவதனி போற்றி, ஓம் மனநாசினி போற்றி, ஓம் கலைஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கரணி போற்றி, ஓம் பணிநீக்கியே போற்றி, ஓம் திருத்திப்பாயை போற்றி, ஓம் தேஜஸ்வினி போற்றி, ஓம் காமநாசினி போற்றி, ஓம் ஏகதேவி போற்றி, ஓம் மோட்சமளிப்பாய் போற்றி, ஓம் மோட்சதேவி போற்றி, ஓம் நானழிப்பாய் போற்றி, ஓம் ஞானவாரணி போற்றி, ஓம் தேனாய் போற்றி, ஓம் திகடாதிருப்பாய் போற்றி, ஓம் தேவகானமே போற்றி, ஓம் கோலகானமே போற்றி, ஓம் குதிரைவாகனி போற்றி, ஓம் பன்றி பன்றிமுகத்தாய் போற்றி, ஓம் ஆதிவாராகி போற்றி, ஓம் ஆனந்த ரட்சகி போற்றி, ஓம் ஆதரமாவாய் போற்றி, ஓம் ஆகர்த்தழிப்பாய் போற்றி, ஓம் தேவிக்கு தேவினாய் போற்றி, ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி, ஓம் ஜோலமுகி போற்றி, ஓம் மாணிக்க வீண போற்றி, ஓம் மரகதமணியே போற்றி, ஓம் மாதாங்கி போற்றி, ஓம் சியாமலை போற்றி, ஓம் வாக்வாராகி போற்றி, ஓம் ஞானக்கேணி போற்றி, ஓம் புஷ்பபாணி போற்றி, ஓம் பஞ்சமியே போற்றி, ஓம் தண்டினியே போற்றி, ஓம் சிவாயலி போற்றி, ஓம் சிவந்தரூபி போற்றி, ஓம் மதனோற்சவமே போற்றி, ஓம் ஆத்மவித்தையே போற்றி, ஓம் சமயேஸ்வரி போற்றி, ஓம் சங்கீதவாணி போற்றி, ஓம் கோல நிறமே போற்றி, ஓம் உலக்க தரித்தாய் போற்றி, ஓம் சர்வஜனனி போற்றி, ஓம் மூயிலாப்பு போற்றி, ஓம் காமாட்சி போற்றி, ஓம் பிரபஞ்சரூபி போற்றி, ஓம் முக்கால ஞானி போற்றி, ஓம் சர்வகுணாதி போற்றி, ஓம் ஆத்மாயமே போற்றி, ஓம் ஆனந்தானந்தமே போற்றி, ஓம் நியாயமே போற்றி, ஓம் வேத ஞானமே போற்றி, ஓம் அகந்தழிப்பாய் போற்றி, ஓம் அறிவழிப்பாய் போற்றி, ஓம் அடிக்கடியும் சக்தியை போற்றி, ஓம் கலை உள்ளமே போற்றி, ஓம் ஆன்ம ஞானமே போற்றி, ஓம் சாட்சியே போற்றி, ஓம் சொப்பன வாராகி போற்றி, ஓம் சமுத்திரநாயகி போற்றி, ஓம் மரணமழிப்பாய் போற்றி, ஓம் இருதயவாகனி போற்றி, ஓம் இமாசல தேவி போற்றி, ஓம் நாத நமக்கிரியை போற்றி, ஓம் உருகும் கோடியே போற்றி, ஓம் உழுக்கும் மோகினி போற்றி, ஓம் உயிரின் உயிரே போற்றி, ஓம் உருவனின்றே போற்றி, ஓம் வித்யாதேவி போற்றி, ஓம் சித்தவாகனி போற்றி, ஓம் செந்தநீர்தாய் போற்றி, ஓம் லயமாய்வாய் போற்றி, ஓம் கல்யாணி போற்றி, ஓம் பரஞ்சோதி போற்றி, ஓம் பரபிரம்மை போற்றி, ஓம் பிரகாச ஜோதி போற்றி, ஓம் யுவனகாந்திதி போற்றி, ஓம் மௌனதவமே போற்றி, ஓம் மேதி நடத்துவாய் போற்றி, ஓம் நவரத்ன மாளிகா போற்றி, ஓம் துக்கநாசினி போற்றி, ஓம் குண்டலினி போற்றி, ஓம் கோலமேனி போற்றி, ஓம் வீண ஒளியே போற்றி, ஓம் வெற்றிமுகமே போற்றி, ஓம் சூதிநழிப்பாய் போற்றி, ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி, ஓம் அண்ட பேரண்டமே போற்றி, ஓம் சகலம் அறிவாய் போற்றி, ஓம் சம்பத்து அறிவாய் போற்றி, ஓம் நோய நோயற்று வாய்வழிப்பாய் போற்றி, ஓம் நோம்புக்கு வருவாய் போற்றி, ஓம் வாதா வாராகி பதமே போற்றி போற்றி ஓம்.